அந்த பஸ் ஓடுற தெரிஞ்சிருந்தா தான் அதை ரோட்டில் ஓடக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி இருக்கணும். சத்தியமா அலெக்ஸா? சரி, உங்களோட பேர் ப்ரோ? டக்குண்டா என்னட்டு தான் ஓட போகிறோம்னு தெரியல, பார்ப்போம். இது வரைக்கும் நான் இப்படியான பெரிய வாகனங்கள் ஓடி பழக்கமே இல்லை. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நான் பயந்து கொண்டு போனான், சரியாக பயந்து கொண்டு போனான். அதுதான் கொஞ்சம் பிரச்சனையானது. வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் முனியப்பர் கோயிலடின்னு சொல்லி இந்த துறையப்பா ஸ்டேடியத்துக்கு பக்கத்துலேயே இங்கே என்னத்துக்கு வந்துக்கிறோம்னா வந்து ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு வந்துக்கிறோம்னு சொல்லலாம். வாகனம் பழகுறதுக்கு வந்துக்கிறோம். குறிப்பாக இது வரைக்குமே என்னிட்ட வந்து அந்த சொஃப்ட் வெஹிக்கிள் லைசன்ஸ் தான் இருந்தது. சொஃப்ட் வெஹிக்கிள் என்னன்னு சொல்கிறது, இந்த டுவல் பேப்பர்ஸ் வேனுகள், மற்றது ஆட்டோ, மோட்டர் சைக்கிள், இந்த மூன்றுக்கும் தான் லைசன்ஸ் இருந்தது. இப்போ நாங்கள் எடுத்த வேன் இருக்கு தானே, அந்த வேனுக்கு வந்து ஏடி லைசன்ஸ், அதாவது பெரிய ட்ரோலி, ட்ரக்கு, மற்றது பஸ்ஸு ஓடக்கூடிய லைசன்ஸ் எல்லாம் தேவை. ஆனால் அது சின்னந்தான். ஆனால் இருந்தாலுமே வந்து அது முதல் வந்த பழைய வாகனம்படியாக வந்து அதுக்கு அந்த ஃபெசிலிட்டி கொஞ்சம் என்னென்ன சொகுசாக இல்லை. அப்போ ஸ்டியரிங்களும் பழைய ஸ்டியரிங் தானே. அப்போ அந்த மெயின்டைன் பண்ணணும் பண்ணுறதுக்காண்டி அதுக்கு வந்து ஏடி லைசன்ஸ் தான் போட்டிருக்கு, ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் தான் போட்டிருக்கு. இப்போ நான் வந்து ஹெவி வெஹிக்கிள் பழகிறக்காண்டி தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதமே போட்டு, நான் ஆகஸ்ட் மாதம் போட்டு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு பிறகு தான் ட்ரையல் வரும். அப்போ எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி எல்போட் வந்துட்டு என்னோட வந்து இப்போ எல்போட் இருக்கு, இப்போ கொஞ்சம் ஓடி தெரியலாம். அப்போ 3 மாதம் ஆகிட்டு, கிட்டத்தட்ட ஜனவரி மாதமா தை மாதம் 8ஆம் தேதி வந்து ட்ரையல் போடக்கூடிய மாதிரி வந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து போடலாம் போயிட்டு என்னடா வந்து லேர்னர்ஸ்காரர் கோலடிக்கையில் மறந்துட்டோம். அதோட நானுமே வந்து கொழும்பு போய் கொஞ்சம் கொஞ்சம் அலுவல் காரணமாகனு போயிட்டு இப்போ இன்றைக்கு பழகுறக்காண்டி வந்துக்கிறேன். கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு 10 நாளில் வந்து ட்ரையல் போட வேண்டியிருக்கு. போட்டுட்டு லைசன்ஸ் எடுக்கணும். லைசன்ஸ் எடுக்காம வந்து நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு யாழ்ப்பாணத்தை தவிர்த்து வேறு இடங்களுக்கு போயிடாமல் இருக்கும். அதனால் கட்டாயமாக எடுக்கணும். அந்த சின்ன அது சின்ன இல்லை, அந்த வேன் ஓடுறதுக்கு வந்து இந்திரா பெரிய பஸ் இருக்குல்ல, இந்த பஸ் ஓடுற லைசன்ஸை வந்து நான் பழக போகிறேன்னு அந்த இதை எடுத்தால் வந்து கணக்கு ஓடலாம், ட்ரக் ஓடலாம், கேண்டர் ஓடலாம், டிப்பர் ஓடலாம், எல்லாமே ஓடலாம். அப்போ அதுக்கு சமனாக இருக்கு எங்கட வேனுண்டா பாருங்களேன். அப்போ சரி, இன்றைக்கு அதை பழகிறக்காண்டி தான் வந்திருக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி போகுதுன்றதை வந்து அப்படியே உங்களோட பகிர்ந்து கொள்றேன். குறிப்பாக இந்த ஏடி லைசன்ஸ் வந்து எல்லாருமே வந்து எடுக்க விரும்புகிறேன். நான் கூட நினைக்க மாட்டேன். ஏன்னா வந்து அது வேலைக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகிக்கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸ்பயர் ஆகிக்கொண்டே இருக்கும். எங்களுக்கு தர்ற நார்மல் வாகன லைசன்ஸுக்கு தானே அது வந்து 8 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து திருப்ப ரினியூ பண்ண வேண்டி இருக்கும். ஆனால் இது வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா கண் செக் பண்ணிக்கணும், பிளட் செக் பண்ணிக்கணும், அப்படி எல்லாமே வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்டா நோயால் இருக்கா, சுகர் இருக்கா, எல்லாமே செக் பண்ணிக்கணும். ஓடிக்கொண்டு போய்க்க ஏதாவது தலை சுற்றி விழுந்தா எல்லாம் பெரிய டேஞ்சராக போயிடும். சிங்க எல்லா செக்கப் எல்லாம் முடிஞ்சு எக்ஸாம் எல்லாம் ஒரு மாதிரி பாஸ் பண்ணிட்டு பழகுற கட்டத்தில் வந்து நிற்கிறோம். இது வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா ரினியூ பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
எந்த லைசன்ஸ் வந்து இப்போ 2031 மட்டும் இருக்குது. இப்போ கிட்டடிலாம் 2023 தான் ரினியூ பண்ணினா இனி இது இப்போ எடுத்த பிறகு புது புது லைசன்ஸ் வரும். அப்போ அது 3 வருஷத்தோட எக்ஸ்பயர் ஆயிரும். பாப்போம், எடுப்போம். ஏன்னா வந்து கட்டாயமே அது போக வேண்டியிருக்கு. இன்றைக்கு என்னுடைய முதல் நாள் பழகுற அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னு தான் பகிர போகிறேன். இன்றையிலேருந்து ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பழகி பழகிட்டு 10 நாளைக்கு பிறகு ட்ரையல் வரும். ட்ரையலையும் என்னால் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து துரையப்பா ஸ்டேடியம். இதுக்கு பக்கத்துலேயே இஞ்சால இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல வச்சு எல்லா லேர்னர்ஸ்காரரும் பழக்கி வேணும். ஒரு ஒரு இடம் வந்து ஒரு ஒரு ஆக்களுக்கு வந்து பிரிம்பா கொடுத்துருப்பினோம். இப்போ நாங்கள் பழக போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பின்னால் வேணுங்க அந்த சிவப்பு கலர் பஸ் ஒன்று பழகி கொண்டிருக்கிறோம். அந்த பஸ் தான் நாங்கள் ஓட போகிறோம். எங்களை புதுசாக எடுத்த வாகனத்துக்கு வந்து ஏடி லைசன்ஸ் அந்த பஸ் ஓடுற தெரிஞ்சிருந்தால் தான் அதை ரோட்டில் ஓடக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி இருக்கணும். அதனால் இந்த இதில் தெரியுது பாருங்க, இது பழகிறக்காண்டி தான் வந்திருக்கணும். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து எங்களோட லேர்னர்ஸ் அதில் பழக்கணும். இதில் சின்ன காருகள், வேனுகள் அப்படி எல்லாமே பழக்கி கொண்டிருக்கணும். கூடுதலாக இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெள்ளையோட நிற்கிற மாதிரிங்க. இதில் வெள்ளையோட நிற்கணும். இவையிலெல்லாம் வந்து இன்றைக்கு ட்ரையல். இப்போ முதலெல்லாம் வந்து நாங்கள் பழையக்கு வந்து ட்ரையல்ண்டா வந்து வெள்ளையெல்லாம் போட தேவையில்லை, நார்மல் கலர் போட வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் எழுதுறதுக்கு வெள்ளையோட போகணும், அதோட ட்ரையல் காட்டுறதுக்கும் வந்து வெள்ளையோட போகணுமென்று சொல்லியிருக்கணும். ஏன் அப்படின்னு தெரியலை. சில விட அவையில் வந்து பிரிம்பா பிரிட்ஜு காட்டுறதுக்காகவும் இருக்கலாம். இப்போ நாங்களும் வந்து ட்ரையலுக்கு வந்து வெள்ளையோட தான் வர வேண்டி இருக்குது. இதில் பாருங்க, எல்லா வெள்ளையோட நிற்கிற எல்லாருமே வந்து இன்றைக்கு ஆக்களுக்கு ட்ரையல். முனியப்பர் கோயிலடி. இதில் என்ன சொல்கிறது, வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நான் வளராக வந்திருந்தேன்னா வரைக்கும் வந்து இவ்வளோ பேர் வந்து இதில் வந்து சாப்பிட்டு கொண்டு வந்தவ. ஒரு வெள்ளிக்கிழமை வந்து இங்கே ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண கோட்டைக்கான இறங்குற இதொன்று இருக்குது. இன்னும் நாங்கள் பழகுறதுக்கான பஸ் வேற இல்லை. பஸ் வந்து வேலைக்கு வந்துட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு இப்போ நாங்கள் அடுத்த ரவுண்டில் தான் வந்து அவைகளோட ஜாயிண்ட் ஆக வேண்டியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த சிவப்பு கலர் பழகினம் தானே, இது வந்து இலங்கை போக்குவரத்து சபையால் வந்து பழகினம். நாங்கள் பழகணும், நல்லா நீங்கள் வடிவாக பழகணும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பழகணும்னா இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து அங்கே கோண்டாவில் டிப்போ இருக்குது தானே, அங்கே போனீங்கன்னா வந்து இதில் பழகுறதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். வெளியில் பழகுறத விட இதில் கொஞ்சம் விலை குறைவுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். என்ன மாதிரின்னு தெரியலை. இதில் எல்லாமே பழகிக்கணும், ஆட்டோ, வேன், பஸ் எல்லாமே பழக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் தேவைன்னா வந்து இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போட்டது வந்து வேலைக்கு எடுக்கணும் லைசன்ஸ், அதனால் வேலைக்கு எடுத்து தருவீனம்ன்ட்டு ஒரு ப்ரைவேட் லேர்னர்ஸ்ட்டு தான் போட்டாங்க. ஆனால் எனக்கு தை மாதம் 8ஆம் தேதியே போட்டிருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட பிப்ரவரி 16ஆம் தேதி ஆயிட்டு இன்னுமே வந்து எடுக்கலை. சரி, என்ன செய்கிறது, இல்லாமல் எங்கட காலம் விதியன்ட்டுட்டு செய்ய வேண்டிய வாகனம் வந்துட்டு இதில் தான் வந்து நாங்கள் பழக போகிறோம். கண்டா என்னட்டு தான் ஓட போகிறோம்னு தெரியல, பார்ப்போம். இது வரைக்கும் நான் இப்படியான பெரிய வாகனங்கள் ஓடி பழக்கமே இல்லை. ஏன் அந்த வேன் கூட முதலாவதாக நான் அதில் நான் ஓடி இருக்கிறேன். இப்போ இந்த பெரிய இதில் நான் வந்து ஓடி பழகணும். முதலாவதாக வீதிக்கு விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதில் ரிவர்ஸ் எல்லாம் பழக்கணும். பார்ப்போம் மக்களே. இதுக்கு முதல் இந்த பஸ்ஸில் எங்கேயாவது பிரயாணம் போய்க்கு தான் போயிருக்கிறோம், இருந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இதில் இருந்து ஓட வேண்டி இருக்குது. பார்ப்போம் என்னென்ன இதெல்லாம் தெரியலை. இந்த ஆட்டோ ட்ரிப் போயிட்டு வந்த அப்புறம் வந்து கணக்கு பேர் வெளிநாட்டிலேருந்து வரைக்கும் கேட்ட வந்து தம்பி எங்கள்கிட்ட வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருக்குது, நாங்கள் வந்து இலங்கையில் வந்து ஆட்டோ ஓடலாமான்னு கேட்டவ. கூடுதலாக அந்த கார்கள் வந்து நார்மலாக ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கார்கள் வந்து நாங்கள் கொழும்புல வந்து அந்த லைசன்ஸை மாற்றி கொண்டு வந்தால் கார்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆட்டோ ஓடலாமா என்ற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு கேட்டிருந்தவ ஆட்டோ ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் தனியான ஒரு சின்ன ஒரு ஃபோம் ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பேப்பர் மாதிரி ஒரு இது ஒன்று தருவினோம். அதை வச்சு கொண்டு நாங்கள் ஓடலாம். ஏன்னா வந்து நாங்கள் அந்த ஆட்டோ ட்ரிப் போய்க்கு வந்து டுக் டுக் ரெண்டல் .lk அவையில் வந்து வெளிநாட்டுக்காரருக்கு ஃபாரினர்ஸுக்கு ஆட்டோ வந்து ரெண்ட்டுக்கு விடுற வெளிநாட்டுக்காரர் மட்டுமண்டு இல்லை உள்நாட்டுக்காரர் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கலாம். ஆனால் வந்து உள்நாட்டுக்காரருக்கு அது ஒரு கூட ப்ரைஸாக வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு அது 6000 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளலாம். டுக் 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 ரெண்டல் .lkன்னு போட்டிருக்கும். அப்போ உள்நாட்டில் இருக்கிறார்கள் வந்து அது சரியான நட்டம். நீங்கள் வெளியில் வந்து அதை எடுக்கிறேன்னா வந்து ஒரு 2000 ரூபாய் அப்படி வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாட்டுக்காரர், அதாவது கூடுதலாக அந்த வெள்ளைக்காரன்னு சொல்லுவேமே, அந்த வெள்ளைக்காரருக்கு வந்து அவைகளுக்கு இங்கே அந்த ஆட்டோவில் திரிஞ்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறன்ற வந்து ஒரு தனியான ஒரு ஆசை. அந்த கம்பெனியை நடத்துகிற வந்து ஒரு வெள்ளைக்காரால் தான் அந்த கம்பெனியை வந்து உருவாக்கினவர். அப்போ அவருக்கு வந்து அவர் இங்கே இலங்கைக்கு வரைக்கும் வந்து அவருக்கு என்ன மாதிரி ஆட்டோவில் போய் அனுபவங்கள் பெறக்கூடிய மாதிரி இருந்ததோ அது வந்து ஒரு என்ஜாயபிளாக இருந்தது. என்னன்றதா ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கும், நல்ல காத்தாக இருக்கும். அதுவும் ஆட்டோவில் போய்க்க வந்து வித்தியாசமாக பார்ப்பினோம் என்ற ஒரு இதுக்காண்டி வந்து ஆட்டோக்கள் ரெண்டுக்கு எடுத்து கொடுப்போம் வந்து செய்தது. அப்போ அது மாதிரி கணக்கு வெள்ளைக்காரரும் அதை தான் பிரிவினோம். அப்போ அவை அந்த அந்த இடத்துக்கு போன பிறகு நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி வந்து அந்த வெள்ளைக்காரருக்கு வந்து ஆட்டோ தெரியாதானே, கூடுதலாக வாகனங்கள் அப்படியே தானே போயிருப்போம். அப்போ ஆட்டோவில் அவைகளுக்கு வந்து 2 நாளைக்கு வந்து ஆட்டோவோட பழக்கிடணும். பழகிட்டு வந்து அவைகளுக்கு வந்து லைசன்ஸை வந்து அவையிலே எடுத்து கொடுக்கணும். எல்லா வகையான இதுகளையும் வந்து அவையிலே பார்த்து கொள்ளுவினோம். அதோட ஏதாவது ஆக்சிடென்ட் பட்டாலும் அவையிலே வந்து பொறுப்பெடுப்பினோம். அதாவது இன்சூரன்ஸ் இருக்குன்றபடியா ஃபுல் ஆப்ஷன்லாம் இருக்கும். அப்போ எடுத்துக்கொள்வினோம். அப்படி வெளிநாட்டுக்காரர் நீங்களும் வந்து இங்கே இலங்கையில் வந்து வாகனங்கள் செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை நீங்கள் அங்கே மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொழும்புல வெளிநாட்டிலேருந்து வாரீங்கன்னா நீங்கள் கொழும்புல மாற்றிட்டு இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற நீங்கள் வெளிநாடுகளில் போய் ஓடணுமெண்டா இங்கேருந்து போய்க்க வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக மாற்றிட்டு போனீங்கன்னா ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன்.
பாப்போம். இன்றைக்கு இந்த ட்ரையல் காட்டுறதான் எனக்கு இதாக இருக்குது. ஆனால் முதல் சின்ன வயசில் வாகனம் உடைக்கெல்லாம் பயம் இருக்கும். ஐயோ வாகனத்தில் ஏறாம ஓடுற வேண்டிய, இப்போ ஒரு பயம் இல்லை, என்னத்தை ஓடுறான் என்று ஒரு தன்னம்பிக்கை நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதனால் பாப்போம், ஓடி முடிப்போம். முதலாவதுலேயே பாஸ் பண்ணுவோம்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லாட்டியும் எப்படியாவது பாஸ் பண்ணியே தீரணும், இல்லாட்டி அந்த வாகனம் ஓடிடாது. அந்த ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கு. இன்றைக்கு வந்து என்ன மாதிரி வந்து இவையிலும் வந்து பஸ் பழக வந்திருக்கணும். இப்போ நீங்கள் எல்லாம் என்ன பஸ் ஓட போறீங்களா இல்லாட்டி
இன்றைக்கு தான் ஸ்டேரிங்கே பிடிக்க போகிறோம்.
புராணி தள்ளா போ.
இன்றைக்கு தான் முதல் நாள்.
ஸ்ரீயும் புரிய இல்லை? என்னத்துக்காண்டி தொழில் நிமித்தமாக பஸ் பழகுறீங்களா? கூடுதலாக பஸ் வந்து எல்லாரும் பழக மாட்டோம் தானே. இப்போ நாங்கள் வந்து ஒரு பழைய வாகனம் ஒரு கிளவி ஒன்று எடுத்துக்கிறோம், அதை குமரி ஆக்குற வேலை, அதுக்கு வந்து கட்டாயம் எடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து பஸ் டிரைவிங் செய்யணுமெண்டு அப்போ
இல்லை இல்லை, நாங்கள் ஏடி லைசன்ஸ் வச்சிருக்கோணுமன்றதுக்காண்டி எடுக்கிறோம்.
வச்சிருக்கணும். இப்போ ஏடி லைசன்ஸ் வச்சிருந்தா என்ன டிப்பர்லாம் ஓடலாம், டிப்பர் மற்றது இது ஜேசிபி எல்லாம் ஓடலாம் ஏடி.
ஜேசிபி வராதண்ணா,
ஜேசிபி தனிங்க.
ஆ ஆ
அது தனியாக பழகும். பிரைம் மூவரும் ஜேசிபியும் தனியாக பழகும்.
ஆ இப்போ இந்த ஏடி எடுத்தா வந்து என்னென்ன ஓடலாம்? டிப்பர்.
ஏடி டிப்பர் ஓடலாம், டிராக்டர் ஓடலாம், பஸ் ஓடலாம்.
ஆ ஆ ஆ
பஸ்ஸுலேயும் ஷோர்ட் இருக்குது, லாங் இருக்குண்ணா.
ஆ ஆ லோங்கண்டா வந்து 8.
இது ஷோர்ட் பஸ், மற்ற லாங் அது 60 சீட் பஸ், இது 45 சீட் வரும்.
ஆ 60. இப்போ நான் இதை எடுத்தால் வந்து 45 தான் ஓடலாம்.
இல்லை, 60 சீட்டும் ஓடலாம்.
60 மாடல்.
ஆ ஓடலாம்.
6 சில்லு வாகனம் வந்து ஓடலாம் அண்ணா.
ஆ ரைட் ரைட். இப்படியெல்லாம் இருக்குது. இங்கே வந்தால் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. இவையிலையும் சந்திச்சிக்கணும். இவையிலும் எங்களோட சேர்ந்து தான் பழக போயிடும். இவைகளுக்கு 30 அந்த டேட் தான் ட்ரையல் போடுறேன் இருக்கு. பார்ப்போம் என்ன ஓடுறோமா இல்லையா என்ன இதுன்னு தெரியலை. பழகி ஓடக்கூடிய மாதிரி இருந்தால் தான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நீங்கள் எவ்வளோ ஆழம் பழகுறீங்க?
தான் பார்
எல்லாரும் இன்றைக்கு தான் மாறணும். எல்லாரும் என்ன வேறு நியூ கமர்ஸ், எல்லாருக்கும் வந்து கோல் அடிக்கல, அது ஒரு பிரச்சனை. தயவு செய்து கோல் அடிக்கோ. பேர் என்ன ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ. சிரிக்கிறீங்க ப்ரோ. ஆ அலெக்ஸ் ப்ரோ.
எந்த அலெக்ஸ்
என்ன ப்ரோ என்ன பேரை வச்சுக்கொண்டு நீங்கள் சும்மா சொல்றீங்க? என்ன என்ன பேர் அலெக்ஸா?
சீரியஸ் அலெக்ஸ்.
எந்த பேரை கேட்டுட்டு சொல்றாரு அலெக்ஸாட்டு. உண்மையா அலெக்ஸா?
உண்மை அலெக்ஸ்.
சத்தியமா அலெக்ஸா?
சத்தியம் அலெக்ஸ்.
சரி சத்தியம் பண்ணிட்டேன். சரி என்ன ரெண்டு பேர் அலஸ்டீன். உங்களோட பேர் ப்ரோ?
திலக்ஷன்.
திலாக்ஷன். உங்களோட பேர் ப்ரோ?
சிவா.
சிவா. இவ்வளோ பேரையும் இங்கே சந்திக்கிறோம். ஆனால் இவர்கிட்ட பேர் கேட்க கேட்க நான் நம்பல. இவர் ரெண்டு பேரை பார்த்துட்டு சொல்கிறாருன்னு சார். உண்மையிலேயே அலெக்ஸா இன்னும் பழகுறார்கள் வரையில கொஞ்சம் ஆக்கள்.
என் உண்மையான பேர் அலெக்ஸ் ஸ்டீவர்ட்.
ஆ ப்ரோ என்ன ப்ரோ அலஸ்டீன் என்ற பேர் கொஞ்சம் தான் வித்தியாசம்.
அலெக்ஸ் ஸ்டீவர்ட்.
வேண்டாம் பாருங்க, எந்த பேர்லேயே வந்து கணக்கு பேர் இருக்கிறோம்.
என்ன அலெக்ஸ் ஸ்டீவர்ட்.
சரி கொஞ்சம் பேர் சேர்ந்தா அப்புறம் தான் எப்படியுமே வந்து பழக்க கூட்டி கொண்டு போயினோம் வெளி ரவுண்ட். அதனால் ஆக்கால் இன்னும் வரையில பார்த்து கொண்டு இருக்கிறோம். பழகிறதுக்கு வந்து வெளிக்கிட்டோம். நேர் வீதியில் தான் இப்போ ஓட போகிறோம். எங்கள் இப்போ 4 பேர் எங்களோட சேர்த்து 4 பேர் தான் பாருங்க. வேறு ஆக்கள் வரையில் வெளிக்கிட்டுட்டு அந்த நேர் ஓட்டம் பழகின பிறகு கொஞ்சம் நாளைக்கு பிறகு தான் இதில் ரிவர்ஸ் பழக்கி வேணும்னு சொன்னவ. பாப்போம்.
முதலாவது ஆள் பலர ஏறிட்டு பாப்போம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. எனக்கு அந்த ஹையில் தானே அந்த கியர் போட்டு பழகின எங்களோட பழைய வேனில் இது வந்து மற்ற கியர் பார்ப்போம். அடுத்ததாக வந்து நான் தான் பழக போகிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போமா. இதுதான் கியர். இது வந்து ஹேண்ட் பிரேக் சின்னதாக இருக்குது. மற்ற ஸ்டியரிங் பார்ப்போம். இங்கேயும் வந்து வண்டி முட்டுது. கொஞ்சம் ஓடி பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு மொழியை விட்டு சொல்கிறேன்.
காலை அடிக்கணும். வெளியில காலை கொடுக்கும். இறுக்கி அமர்த்தக்கூடாது, ஆக்சுவலாக மெதுவாக கணக்கு இறுக்கி அமர்த்தக்கூடாது, மெதுவாக ரேஸ் பண்ணுற அளவுக்கு கூடாது.
இதில் நொடியில் பிடிக்கும்.
காலை சுற்றியும் பிரேக் வந்து வெளியில் மெதுவாக கையில் கொடுக்கும். கிளச் காலை கொடுக்கும். ஆட்டை போடுற மாதிரி தானே, கை கிளச்சி கொடுக்குற மாதிரி அந்த மேலே போகும். மேலே ஒரு வாரங்க இந்த அடிச்சாலும் மேலே மேலே பார்த்து மேலே வாரம் மேலே வாரம் மேலே வாரம் அவன் போவான். மேலே செகண்ட் இயர் போவோம். கொஞ்சம் மேலே வராது. கொஞ்சம் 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 ஆக்சல் காலம் ஃபுல்லாக மேலே மேலே போவோம். கிளச் அமர்த்தணும். ஆக்சல் காலம் மேலே பார்த்து கிளச் ஃபுல்லாக ஆக்சல் காலம் சிக்னல் போடுற வண்டி இருக்குது தானே, சிக்னல் போடுற வண்டி அதான் வந்து வர வண்டி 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 ஓட்டுறீங்க. சும்மா இதுதான் ரோட்டு. தொட்டு திருப்பினா காணும். திருப்பினா அங்கே இல்லை போடும். தேவையில்லை தானே, தொட்டு திருப்ப அடுங்க. திரு மெல்ல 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 காணும் காணும் காணும். இங்கே ஆட்டும் இங்கே ஆட்டும். மேலே பாருங்க. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. மேலே ஸ்லோ.
வந்து அவர் தான் போக போகிறார். நான் ஒரு மாதிரி ஓடிட்டேன். என்ன சொல்கிறது, ஓடக்கூடிய மாதிரி தான் இருந்தது. என்னென்னா வந்து அந்த வேன் ஓடினாங்களானே அப்போக்கு வந்து பெரிய இது இல்லை. இதை முடிச்சிட்டு சொல்கிறேன். இதில் வந்து சத்தமாக இருக்குது. முடிச்சிட்டு இறங்கிட்டு அந்த அனுபவத்தை சொல்கிறேன். சரி, அடுத்ததான் வந்து நண்பர் இவர் தான் பழக போகிறார்.
இந்த பழைய கொண்டு
ஏன் டென்ஷன் ஆகுது?
ரைட், இப்போ வந்து பழகின தொடங்கின இடத்துக்கே வந்துட்டோம். ரிவர்ஸ் பழகுறேன்டா இதெல்லாம் பழகணும். ஆனால் இன்றைக்கு பழக்க மாட்டினவன் நினைக்கிறேன். நேரோட்டம் பழகின அப்புறம் தான் ரிவர்ஸ் பழகினோம். இன்றைக்கு விழா தான். விழாவே 4 பேரும் போயிட்டு ஒரு ரவுண்ட்லேயே எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். மற்றது வந்து ஓடிக்கொண்டு கேட்க ஒரு ஆளை நிப்பாட்டி அந்த 3 தரம் நிப்பாட்டி என்ன மாதிரி எடுக்கிறார் அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்தவன். மற்றது வந்து நான் இதுக்கும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். லைசன்ஸுக்கு ட்ரையல் போட சொல்லி ட்ரையல் இருக்குது. ப்ரோ பாய் பாய் பாய், சந்திப்போம். சரி, இப்போ பழகிட்டு வந்துட்டோம். பழகின அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னா, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நான் பயந்து கொண்டு போனான், சரியாக பயந்து கொண்டு போனான். அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி தான் இருந்தது. மற்ற எங்கட வாகனம் வந்து பவர் ஸ்டேரிங் இல்லை தானே, மேனுவல் ஸ்டேரிங் தானே. அது 4-5 தரம் சுத்த வேண்டி இருக்குது. மற்ற இந்த ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் சின்ன நண்டபடியாக வந்து இது வந்து பவர் ஸ்டேரிங் என்றபடியாக வந்து ஒரு சின்ன திருப்பு திருப்பவே வந்து சரியாக திருப்புது. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையானது. மற்றது கியரும் எங்களோட ஹை கியர், மற்ற இந்த இது வந்து கீழ் கியர் தானே. அப்படி இன்றைக்கு தான் கொஞ்சம் சிக்கல் பட்டது. பழகினா ஓகே. இன்னும் ஒரு 10 நாளே கிட்டே இருக்குது ட்ரையல் போடுறதுக்கு. ட்ரையல் போடுறோம், லைசன்ஸ் எடுக்கிறோம், ஓடுறோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு பயம் வரையில. ரிவர்ஸ் இன்னும் பழையலை. இருந்தாலும் ஒரு போட்டு பார்ப்போம்ன்றக்காண்டி 27 போட்டிருக்கு. பாஸ் வருமன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இன்றைய பழகிறது இப்படி தான் இருந்தது. அனுபவம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆட்களும் குறைவாக இருந்தது. நான் கணக்கு பேர் வரையணும், கணக்கு பேர் வந்தாலும் உங்களுக்கு ஏற்ற நேரம் வந்து தந்திருப்பேன். ஏன்னா வந்து ஒரு ரவுண்ட்லேயே வந்து இப்போ 4 பேர் முடிச்சுட்டு வந்தாங்க. வரைக வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் நிப்பாட்டி என்னென்னா வந்து இப்போ வாகனம் ஓடைக்க தனியாக ஓடுறது மட்டும் இல்லை தானே, ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு திருப்ப நீங்கள் சிக்னல் போட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு கியர் போட்டு எடுக்கிறீங்களான்னு எல்லாத்தையும் பார்ப்பினோம் தானே. அப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி கிட்டத்தட்ட 3-4 தடவை நிப்பாட்டி எடுக்க வச்சு பார்த்தது. ஓகே, இன்றைய நாள் இப்படி தான் போனது. என்னுடைய அனுபவத்தையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். கூடுதலாக வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் சில பேர் இங்கே பழகுவோம்னு யோசிப்பீங்க. ஏன்னா வந்து வெளிநாட்டில் பழகுறதுக்கு வந்து எக்கச்சக்க காசு முடியும், இங்கே வந்து குறைவான இது முடியும் என்று பழகுறேன்டா இங்கே வந்து பழகி கொள்ளலாம். ஆனால் நீங்கள் சரியான ஒரு லேர்னர்ஸை வந்து தொடர்பு கொள்ளணும். அப்படி இல்லாட்டி தெரிஞ்சாக்களாக இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கு பழகினம் பொறுத்தவரையில் எங்களை பெருசாக வந்து அதட்டம் இல்லை. நாங்கள் ஸ்கூல் படிக்க ஸ்கூல் முடிச்சுட்டு தான் லைசன்ஸ் எடுத்துப்போம். அப்படியெல்லாம் பயம் லேர்னர்ஸுக்கு போய்க்க பேசுவினோம் அப்படி இப்படின்னு. இங்கே இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஃப்ரெண்ட்லியாக காய்ச்சிட்டு அப்படியே பழகி விட்டது. ட்ரையலுக்கும் போட்டிருக்கு, பரீட்சையும் வரப்போகுது, ட்ரையலுக்கும் போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு 10 நாள் ட்ரையல் வரணும். சரி, இன்றைய நாள் இப்படி தான் போயிட்டு அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.